படிப்பு தான் முக்கியம் நம்மளுக்கு.
ஓகே.
படிப்பு இருந்தா செல்வாக்கு வசதியே நம்ம ப பக்கம்தான்.
ம் ம்
அதனால நம்ம எல்லாமே வாங்குறதுல இப்ப வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க, இன்னைக்கு போனி கடைக்கு என்ன வாங்கின, ஏது வாங்கின?
ம்
அவங்க வ- நம்ம வாங்குனது வந்து பத்து ரூபா தான் வாங்கியிருப்போம்.
ம்
ஆனா அவங்க கிட்ட சொல்லும் போது இருபது ரூபா தான் சொல்லுவோம்.
ம் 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 வரட்டு கௌரவம்.
ஏன்னா நம்ம பெருமையை நம்ம விட்டு கொடுக்க கூடாது இல்லைங்களா?
ம்
உண்மையதான் அதுதான். ஏன்னா அப்படி இருந்தாதான் நாலு பேர் நம்மள மதிப்பாங்க இல்லைங்களா?
கரெக்டு.
அந்த காலத்துல எல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க, இவ்வளவு இருக்கு அவ்வளவு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல பெருமையா காட்டினாதான் நாலு பேர் நம்மள மதிப்பாங்க.
பொய் பேசி திரியிறாங்களாம் அவங்க சொன்னதுங்க, நான் சொல்ல.
ஆமா, அது உண்மைதான். இப்ப இப்ப ஆடம்பரம் இல்லாம எதுவுமே கிடையாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம காசு கொடுத்தோம்னா அவங்க வந்து நம்ம ஒரு பத்து ரூபா கொடுத்தோம்னா என்ன இது பத்து ரூபா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
இதே நம்ம அவங்க கிட்ட ஒரு நூறு ரூபா கொடுத்தோம்னா சந்தோஷமா அவங்க வீட்டை விட்டு வெளியே போவாங்க.
ஆ ம் ம் அதாவது குழந்தைங்களை வெளியே அனுப்பணும், நடுத்தெருக்கு அனுப்பணும்னா நூறுரூபா கொடுத்து அனுப்புங்க, நடுத்தெருக்கு போயிட்டு.
ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க. ஆமா கண்டிப்பா. இப்ப விலைவாசி அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த காலத்துல விலைவாசி காய்கறி வாங்குறதுக்கு கூட அவங்க கடைக்கு போக மாட்டாங்க.